எல்லா ஊரும் சுத்துவாங்க. பருமழை தவறாது பெய்யட்டும். முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம, ஓம் நந்தீசாய நம, ஓம் திருமூல தேவாய நம, ஓம் கருவூர் தேவாய நம, ஓம் பரமசிவ தேவாய நம, ராமலிங்க தேவாய நம, ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சமைத்து தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவு நோய்க்கு மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கியிருந்த அன்பர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடில் ஆசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி பசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. காப்பான கருவூரார் போகநாதர் கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர் முப்பான கொங்கணரும் பிரம்மச்சித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் குருமுள்ள இடைக்காடர் சண்டிகேசர் வாப்பான வாத்த திருக்காதியான வாசமுனி கமலமுனி காப்பதானே. மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி, அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மகரிஷி நம என்றென்றோது அஸ்த சித்துதனை இவர் குளிகை இவர் அகத்தியரை காசாய வேடம் இவர் அப்போ சித்தெல்லாம் கை கொள்வார்கள். அகத்தியரை தென்னிந்திக்கு மேறு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார். அகத்தியர் தாம் எக்கேந்தில் பிறந்த யோகி 1008 அண்டமெல்லாம் ஆனையாச்சு. ஓம் அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இங்கு நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறேன். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
உள்ள பேரு.
8 நம்பினேன்ஐயனே நட்டாற்றில்என்கைகள் நழுவிடாதுஅருள்புரிய வேண்டுகிறேன். 8/3/2025 சனிக்கிழமை மதிய உணவாக சக்கரை பொங்கல், சாம்பார்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி மற்றும் பொரியல் வழங்கப்படுகிறது. குடிநீர். இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு ரெகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யுஎஸ்ஏ கொலம்பஸ்ல மற்றும் ஏ மகராஜன் எம் மாரி இவர்கள் தம்பதியர்கள் மகள் எம் எம் முத்து சரண்யாவுக்கு இன்று 15வது பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பிறந்தநாள் காணும் எம் எம் முத்து சரண்யா குழந்தைக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க வேண்டும். ஏ மகராஜன் எம் மாரி தம்பதியர்கள் மகள் எம் எம் முத்து சரண்யாவுக்கு இன்று 15வது பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பிறந்தநாள் காணும் முத்து சரண்யாவுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மற்றும் உயர் திரு ராமசாமி முருகன் ஐயா அவர்களுக்கு நாளை பிறந்த நாள் ஒட்டநத்தம் அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க வேண்டுகிறோம். மற்றும் எஸ் தெய்வேந்திரன் ஐயா ஜி லட்சுமி அம்மா குடும்பத்தார்கள் தெய்வேந்திரன் ஐயாவுக்கு நாளை பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் இவர்களுக்கும் இவர்கள் குடும்பத்தார்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கின்ற வேண்டுகிறோம். இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானாவும் இருக்கிறது யுஎஸ்ஏ கொலம்பஸ்ல மற்றும் மகாராஜன் மாரி தம்பதியர்கள் மகள் முத்து சரண்யாவுக்கு இன்று 15வது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மற்றும் உயர் திரு ராமசாமி முருகன் ஐயா அவர்களுக்கு நாளை பிறந்த நாள் ஒட்டநத்தம் வாழ்த்துக்கள். மற்றும் எஸ் தெய்வேந்திரன் ஐயா, ஜி லட்சுமி அம்மா இவர்களுக்கும் நாளை பிறந்த நாள். தெய்வேந்திரன் ஐயாவுக்கு வாழ்த்துக்கள். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். மேற்கொண்டு வெற்றியடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கணும் வந்தா கடந்த 11 வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த நேரத்தில் ஹைகிரவுண்ட் ஹாஸ்பிட்டலில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவர்களுக்காக நடைபெற அன்னதானமாக வாங்கி பயனடைங்க. முருகா.
வாங்க அம்மா, வாங்க.
முன்னாடி போங்க.
வாங்க.
எழுந்தாங்க, எழுந்தாங்க. ஏமா இந்த பாரு. வாங்க, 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 வாங்கம்மா, வாங்கம்மா.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி 8/3/2025 சனிக்கிழமை மதிய உணவாக சக்கரைப்பொங்கல், சாம்பார்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி மற்றும் கூட்டு பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் ரெகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸ்ல. மற்றும் மகராஜன் மாரி தம்பதியர்கள் மகள் முத்து சரண்யாவுக்கு இன்று 15வது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்தநாள் காணும் முத்து சரண்யாவுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்வுகள், விஞ்ஞானம் கிடைக்கிறது வேண்டுகிறோம். மற்றும் எஸ் தெய்வேந்திரன் ஐயா லட்சுமி அம்மா குடும்பத்தார்கள் தெய்வேந்திரன் ஐயா அவர்களுக்கு நாளை பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மற்றும் உயர் திரு ராமசாமி ஐயா ராமசாமி முருகன் ஒட்டநத்தம் அவர்களுக்கும் நாளை பிறந்த நாள் வாழ்த்துக்கள். முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்கம்மா. அகத்தியர் சன்மார்க்க சங்கத்திலிருந்து கொடுக்காங்க இந்த குருநாதர். அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரி வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கிறது ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். பாட்டி ஆஸ்பத்திரியில இருந்து வரீங்க, யாரை சேர்ந்திருக்கு? எந்த ஊரு? சரி போட்டோம். ஓம் அகத்தீசாய நமः.
சக்கரை பொங்கல் இருக்கு, பச்சடி இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க.
இந்த சைடில் வச்சிருங்க கொஞ்சம் ஊறுகாய்.
ஆ வரேங்க.